Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிற ஒரு சூப்பரான மாடல் ப்ளவுஸ் தான். அதை எவ்வளோ சூப்பராக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணலாங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. நம்ம வந்து அதிகமாக கஷ்டப்பட்டு விடாமல் முயற்சி பண்ணி உழைச்சிக்கிட்டே இருந்தால் தோல்வி கூட நம்ம கிட்ட தோற்று போயிடும். உண்மை தான். கண்டிப்பாக நீங்களும் விடாமல் முயற்சி பண்ணி உழைச்சிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நம்ம நல்லா முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் சூப்பராக மாடல் ப்ளவுஸ் சூப்பராக கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து சேலையோட துணியில் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அகலத்துக்கு நீட்டமாக வெட்டி எடுத்துட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு நீட்டாக வாக்கில் வெட்டி ஒரு சைடு மட்டும் அடித்து அப்படியே திருப்பி எடுத்துக்கிறோம். திருப்பி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டரை இன்ச்சு நீளத்துக்கு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டுக்கிட்டோம். இதை வச்சு தான் இப்போ நம்ம மாடல் வந்து கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி வச்சாச்சு, எப்படி தைக்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், லைனிங் பீஸ்க்கு மேலே இங்கே பாருங்கள் எப்படி மடக்கியிருக்கேன்னு. அதாவது சேலை துணியில் லைனிங் துணிக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு தள்ளி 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 விட்டு நம்ம கிராஸ் பீஸ் அடிப்போம் இல்லையா, அந்த கேப் அளவுக்கு வச்சு நம்ம தச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதாவது அந்த வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு விரலுக்கு இடையில இடையில அப்படி கேப் விட்டு அப்படியே நம்ம தச்சுக்கிட வேண்டியதான். அப்படியே வந்து நம்ம தைக்கும்போது வந்து நம்மளுக்கு ஒன்று போல் அளவு வந்து கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி தைச்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா. இப்படி தான் இங்கே இருந்து நம்ம இந்த ஷோல்டரில் ஆரம்பித்து அந்த ஷோல்டர் வரைக்கும் நம்ம தைச்சிக்கிடணும். இப்போ நம்ம தச்சு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ நம்ம அந்த சேலையோட துணிக்குள்ளே ப்ளவுஸ் நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, நெக்கு வெட்டாமல், அதை இப்படி வச்சு நம்ம கழுத்து கேப் வந்து ஒரு நம்ம நாலரை இன்ச் அப்படி கனெக்ட் பண்ணி நம்ம வச்சு ஒரு குண்டூசி கூட குத்திக்கிட்டு நம்ம அப்படியே அடித்து திருப்பி எடுத்துக்கிட வேண்டியதான். ஏன்னா நம்ம வந்து டேப்பு வச்சு அளந்து பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம இதில் கரெக்டாக நம்ம பார்க்காம இருந்தாக்கி நம்மளுக்கு கழுத்து வந்து விரிவு கொடுத்துரும். அதனால் இப்படி நம்ம ஒரு குண்டூசி நம்ம குத்தி வச்சுக்கிட்டோம்னாக்கி எந்த பக்கமுமே அப்படியே அலுங்காமல் சூப்பராக வந்துடும். இதை இப்போ நம்ம ஓரத்தில், அதாவது அந்த டாப் அளவுக்கு வச்சு நம்ம தையல் தைச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வச்சு தைச்சி எடுத்துக்கிட வேண்டியதுதான். அப்படியே சுற்றி தைச்சி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சைஸாக நம்ம வெட்டி எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஒன்று போல் வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கி இப்போது நம்ம எப்போதும் கட்டு கொடுப்போம் தெரியுமா, அதே மாதிரி நம்ம கட் கொடுத்துக்கலாம். சுற்றி கழுத்தை சுற்றி நம்ம கட் கொடுத்துக்கிட்டு அழகாக திருப்பி எடுத்துடணும் பார்த்துக்கோங்க. திருப்பி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த தும்புமே வராது. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போது நம்ம என்ன பண்ணலான்னா இதுக்கு மேலே ஒரு பதிப்படி அடித்து எடுத்துக்கிடுவோம். பதிப்படி அடித்து எடுத்துக்கிடும் போது வந்து நம்மளுக்கு வந்து உள்ளேருந்து துணி வந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், தொடர்ந்து தைச்சி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட வேண்டியதான். இதை இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ளே நம்ம ரோப்பு விட்டுக்கலாம். அதுக்கு முன்னகட்டி இப்போ நம்ம ரோப்பு எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அந்த ரோப்பை வச்சு நம்ம ஒரு மாடல் வந்து எப்படி தைக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கி ஃபஸ்ட்டு இப்படி ரெண்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு எப்படி வைக்கிறேன்னு தெரியுதா? இப்படி இந்த சடை பின்னுற மாதிரி, அதாவது நம்ம அது வந்து மூணு இதாக எடுத்துக்கிடுவோம். இது வந்து ரெண்டு கவராக எடுத்துக்கிட்டு எப்படி வச்சுருக்கிறேன்னு தெரியுதா? அப்படியே தொடர்ந்து அப்படியே முடிச்சு போட்ட மாதிரி அப்படியே தொடர்ந்து வர வேண்டியதான். நீங்கள் இந்த முடிச்ச கூட நீங்கள் ஒரு விரல் மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு ஒரு சின்ன கேப் மாதிரி வச்சு நம்ம போட்டாலே ரொம்ப அழகாக வந்துடும். பாருங்கள், நான் அப்படி தான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த பக்கத்தில் ஆரம்பித்து அந்த ஷோல்ட்ரு வரைக்கும் நம்ம முடிச்சுக்கிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோப்புக்கு மேலே தையல் விழ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம தைக்க தைக்க ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா எப்படி வருதுன்ட்டு? துணி சுருங்கின மாதிரி இருக்கும், ஆனால் சுருங்காது. நம்ம கொஞ்சம் பயம் இல்லாமல் நம்ம அப்படியே வச்சு தைச்சி எடுத்துக்கிட்டே வர வேண்டியதான். இப்போ பாருங்கள், நான் கிட்டத்தட்ட கிட்ட நெருக்கிட்டேன், தைச்சி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லாயிருக்கா? இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு நீளம் ரெண்டு இன்ச்சு அகலம் எடுத்து ரோஸ் பூ இதழ் மாதிரி தைச்சி எடுத்துக்கிட வேண்டியதான். எடுத்துக்கிட்டு நிறைய எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் சுற்றி வச்சு வச்சுட்டு பாசியும் வச்சு தைச்சிட்டேன். இப்போ ப்ளவுஸோட அழகு எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
என்னங்க
என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இவ்வளோ ஈஸியாக நீங்கள் மாடல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். உங்களுக்கு குறைஞ்ச நேரத்தில் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவாக பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.